ஹரஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பிடியதல் ஊருமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இட கடிகணபதி வர அருளினல் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. ஏ பாடல் பெற்ற சிவாலயத்துல தொண்டை நாட்டுல கைலாயத்துக்கு சமமா அமைஞ்ச ஒரு சில சிவாலயங்கள்ல திருவலம் அப்படிங்கிற சிவாலயம். திருவலம் சிவாலயத்துல பெரிய மலை, மலைக்கு நடுவுல ஒரு கோவில். நந்திகேஸ்வரர் வாசலை பார்க்க இருப்பார். பெரிய நந்தி, சுதை நந்தி இருக்கக்கூடிய சில கோவில்கள்ல மிகப்பெரிய நந்தி வாசலை பார்க்கிற மாதிரி இருக்கும். இங்க ஓடக்கூடிய நதிக்கு நீவா நதின்னு பேரு. உள்ள இருக்கிற தீர்த்தத்துக்கு கௌரி தீர்த்தம்னு பேரு. நாரத பகவான் சிவபூஜை பண்ணிட்டு சிவபூஜையினுடைய பிரசாதத்தை யாருக்காவது அர்ப்பணம் பண்ணா தேவையில்லையே அப்படின்னு நினைக்கிறார். அப்புறமா அதை கையில எடுத்துட்டார், கைலாயத்துக்கே போயிட்டார். கைலாயத்துக்கு போனா அப்பதான் சூரியோதய காலத்துல சுவாமி அம்பாள் கணபதி சுப்பிரமணியன் எல்லாம் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கா. நவரத்தனமான பொற்பலகையில உட்கார்ந்துட்டு இருக்கா. நாரத பகவான் அபூர்வமான அந்த ஞானக்கனியை கொண்டு வந்து சுவாமிகிட்ட சமர்ப்பணம் பண்ணி ஒரு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றார். நாரத பகவான் சொல்றார், இது அபூர்வமான ஒரு பழம். தேவலோகத்துல 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பெரிய கற்பக விருட்சத்துல இருந்து இருக்கக்கூடியது. இந்த பழத்தை ஒருத்தர் தான் எடுத்துக்கலாம், இதை பகிர்ந்து எடுத்துக்க முடியாது. இது யார்கிட்டயாவது கொடுத்தோம்னா சரியா வராது, உங்கள்கிட்ட கொடுத்தா லோகத்துக்கே அது போய் சேரும். அதனாலன்னு சொல்லி சுவாமி கையில கொடுத்துட்டார். சிவபெருமான் கையில வாங்கிவிட்டார். சிவபெருமான் கையில வச்சுட்டு இருக்காரு இப்போ ஞான பொக்கிஷமா இருக்கக்கூடிய அந்த கற்பக பழத்தை. இந்த பக்கம் பார்த்தா சுப்பிரமணிய சுவாமி, இந்த பக்கம் பார்த்தாக்கா மகாகணபதி. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடிண்டார்.
அப்ப கண்ணை மூடின்னு சொன்னாராம், இந்த ஞானப்பழம் ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு தான் தரப்போறேன். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் இந்த பிரம்மாண்டத்தை பிரதட்சணம் நின்று வாங்கோ அப்படின்னு சொல்றதையே முருகப்பெருமான் உடனே தயாரா இருந்தாராம். உடனே தயாரா இருக்கார். மயூர வாகனம் தயாரா இருக்கு. இப்படி திரும்புறார், மயூரத்துல ஏறுறார், இந்த பிரம்மாண்டத்தையே பிரதட்சணம் பண்றார். பிரம்மாண்டம்னா மேல இருக்கக்கூடிய லோகங்கள், கீழே இருக்கக்கூடிய லோகங்கள், 7 கடல், நிறைய தீபங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து பிரதட்சணம் 3.75 நாழிகைக்குள்ள பிரதட்சணம் பண்ணிவிடுறார். கணபதி பெருமான் பக்கத்துல நிற்கிறார். ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறார், இப்படி யோசிக்கிறார். சுவாமி அம்பால அப்படி வலம் வர, அப்பா அம்மாவை வலம் வர, அம்மா அப்பாவை பூஜை பண்ணா சகல ஐஸ்வர்யம் உண்டாகும்னு கணபதி பெருமான் காமிச்சு கொடுத்தார். அம்மா அப்பாவை விட்டுட்டோம்னா எதுவுமே இல்லை அப்படின்னு இப்படி அம்மா அப்பாவை அப்படி ஒரு ஒரு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றார். அப்படி அப்படி ஒரு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு இப்படி வந்து நிற்கிறார். வாகர்த்தா விவ சம்ருக்தௌ வாகர்த்த பிரதிபக்தஜே ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ அப்படின்னு இந்த லோகமே அம்மா அப்பாவா பாக்குற. இந்த பழத்தை கொடுக்குற. இப்படி பழத்தை அப்படி கைக்கு போறது முருகப்பெருமான் வந்து அப்படி மயில்ல இறங்குறார். முருகப்பெருமான் தூரக்கிருந்து நமஸ்காரம் பண்ணினாராம். என்ன காரணம் தெரியுமா? இந்த உலகமாக அம்மா அப்பாவை பார்த்தார். இந்த உலகமாக அம்மா அப்பாவை பார்த்தார். அம்மா அப்பாவாக இந்த உலகத்தை பார்த்தார் முருகப்பெருமான். இந்த லோகம் முழுக்க அதுதானே. பார்வதி பரமேஸ்வரா இல்லாத இடம் எங்க இருக்கு? சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமஹான்னு தானே நாமாவளியே லலிதா சகஸ்ரநாமத்துல வருது. ஆரம்பிக்கிறதையே இவர் ஆதிசங்கரர் சிவசக்தியாயுக்தோ ஜதி பவதி சக்த பிரபவிதம் அப்படிங்கிறார். அப்படி அம்மா அப்பாவை வலம் வந்து கனிப்பெற்ற இடம், அதனால இந்த ஊருக்கு திருவலம்னு பேர். அம்மா அப்பாவை பூஜை பண்ணா என்ன பலன் உண்டோ அந்த பலனை பெறக்கூடிய இடம் இந்த இடம். அம்மா அப்பாவுக்கு தெரியாம அபவாதம் பண்ணினாக்கா அதுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம் இது. அப்பேற்பட்ட ரொம்ப சிரேஷ்டமான ஒரு க்ஷேத்திரம் இது. எல்லா சன்னதியுமே ரொம்ப விசேஷம். இதுல சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வந்த ஆதி காலத்துல கஞ்சனகிரிங்கிற பர்வதத்துல இருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்தா. இந்த பர்வதத்துல இருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வரத்தே தினந்தோறும் ஜபிச்சுட்டே வருவா. இந்த கஞ்சனகிரியில சுவாமிக்கு மட்டும்தான் தீர்த்தம் கிடைக்கும்.
சுவாமி நித்தம் அதுலதான் சுவாமிக்கு திருமஞ்சனம் ஆகும். அப்படி தீர்த்தம் எடுத்துட்டு வரும்போது என்ன அப்படின்னு கேட்டா ஜபிச்சுட்டே வருவாவா. யாராவது நடுவுல தொந்தரவு பண்ணான்னு கேட்டா திருப்பி வச்சுட்டு போய் ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம் பண்ணி தீர்த்தம் எடுத்துட்டு வருவா. அந்த மலையில ஒரு அசுரனத்தை இருந்துட்டு வரான். அந்த அசுரன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டாக்கா எப்ப பார்த்தாலும் தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கான். இவா தீர்த்தம் எடுத்துன்னு வரத்தை யாராவது பிடிச்சி அடிச்சுடுறது, கையில இருக்கிறத புடுங்கிக்கிறது, எத்தையா பண்றது. வந்து ஒரு நாளைக்கு சுவாமிகிட்ட வந்து அபிஷேகம் பண்றதே அர்ச்சக சுவாமி ரொம்ப சிரமப்பட்டார். தீர்த்தம் கொண்டு வரதுக்கே கஷ்டமா இருக்கு உமக்கு அபிஷேகம் பண்றதுக்கு. சுவாமிகிட்டலாம் நைவேத்தியம் பண்றதே சுவாமிகிட்டலாம் சாப்பிட்றாரான்னு பார்ப்பான். சுவாமி பார்த்தாலே இப்போ ஒரு கண்டருளச் செய்தல்னு பேர். சுவாமி அந்த முகத்தை பார்த்தாலே தெரியும். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பிற்பாடு அந்த முகமே மாறிடும். சுவாமிக்கு ஒரே சுவாமி தான் அலங்காரம் பண்ணி வெளியில அடிச்சுன்னு வர ஆச்சரியமா பாக்குறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா கபாலியோட முகம் சிரிச்சுட்டே இருக்காருங்கிறோம். இன்னைக்கு கபாலி பார்த்தா ஏன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காருங்கிறோம். நம்மளுடைய பாவம் இருக்கு. ரெண்டாவது அந்த முகத்துல இருக்கக்கூடிய அந்த லாவண்யம் இருக்கு. நம்மளுடைய ஸ்ரத்தா பக்திக்கு தகுந்த மாதிரி சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அப்போ பரமேஸ்வரன்ட்ட சொன்ன உடனே நீ கவலைப்படாதன்னு சொல்லி நந்திகேஸ்வரரை போய் அவனை போய் கொஞ்சம் அடிச்சுட்டு வா அப்படின்னாராம். ஏன்னா அவன் பிரம்மா கிட்ட இருந்து அரிதான வரங்கள், சாகாத வரம் வாங்கிட்டான். அதனால நந்திகேஸ்வரர் கிளம்பி போய் அவனை அடிச்சா 8 துண்டா போய் சிதறி விழுந்துட்டான். அப்படி அவன் 8 துண்டா 8 திக்குல எங்கெல்லாம் விழுந்தானோ அதெல்லாம் சிவலிங்கமா மாறிடுது. அப்படி அவன் விழுந்த ஒவ்வொரு இடத்துக்குமே இன்னைக்கும் பேர் இருக்கு. அவனுடைய லலாடம் விழுந்த இடம் தான் லாலாப்பேட்டை. அவனுடைய சிரசு விழுந்த இடம் தான் சீகாராஜபுரம். அவனுடைய வலது கால் விழுந்ததுதான் வடகால். அவனுடைய இடது கால் விழுந்ததுதான் தென்கால். இப்படி இந்த பக்கத்துல நீங்க இருக்கக்கூடிய ஊர் பேரெல்லாம் கவனிச்சு பார்த்தாக்க அவனுடைய சரீரத்தோட சம்பந்தப்பட்ட பேராவே இருக்கும். அவன் திருப்பி முளைச்சு கிளம்பி இது உள்ளுக்குள்ள வந்து யாரையாவது ஹிம்சை பண்ண போறானேன்னு இந்த மலையை நோக்கியவாறு நந்திகேஸ்வரர் திரும்பி இருக்க. அப்படி ஒரு விசேஷமா நந்திகேஸ்வரர் அப்படி நம்ம இங்க பார்க்கலாம். எல்லாம் சுவாமி ரொம்ப விசேஷமான சுவாமி. இதை தவிர பாதாளேஸ்வரர்னு ஒரு சுவாமி ஒருத்தர் இருக்கார், ரொம்ப உசத்தி. மகாவிஷ்ணுவுக்கு தனி சன்னதி இருக்கு. மகா கணபதி, சுப்பிரமணியர், உமாதேவியான கௌரி, இவெல்லாம் சேர்ந்து பூஜை பண்ண சுவாமி. பின்னாடி இருக்கக்கூடிய நதியை சுவாமி தட்டி கூப்பிட்டாராம், நீ வா அப்படின்னு. அதனால நீ வான்னு பேர். பேர்பட்ட நதி அதை தாண்டி தான் அப்படி வந்தோம், தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அவ்வளவு வசதியான ஒரு க்ஷேத்திரத்துல நமக்கு ஒரு சுவாமி தரிசனம் காலை வேளையில நமக்கு கிடைக்க போறது. சுவாமியுடைய அனுகிரகம். ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனை போற்றி.